திரு AVM Saravanan பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் அவர்கள் மறைவு குறித்து. பிரபல திரைப்பட தயாரிப்பாளரும் AVM நிறுவனத்தின் உரிமையாளருமான திரு AVM Saravanan அவர்கள் நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறைவுற்ற செய்தியறிந்து பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொண்ணா துயரமும் கொள்கிறது. திரு AVM Saravanan அவர்கள் தமிழ் திரையுலகின் முதுபெரும் ஆளுகைகளில் ஒருவராக திகழ்ந்த போதிலும் அனைவரிடத்திலும் எளிமையுடனும் பணிவுடனும் அன்போடு பழகியவர். தமிழ் துறை திரையுலகின் பாதையை வடிவமைத்து பல முன்னோடி படைப்புகளை அளித்து வரும் AVM நிறுவனத்தை திறம்பட வழிநடத்தியவர். அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் தமிழ் திரையுலகத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. திரு சிவராஜ் பாட்டீல் முதுபெரும் அரசியல் தலைவர் அவர்கள் மறைவு குறித்து. இந்திய அரசியல் முதுபெரும் தலைவரும் மக்களவை முன்னாள் தலைவருமான திரு சிவராஜ் பாட்டீல் அவர்கள் பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மறைவுற்ற செய்தியறிந்து பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொண்ணா துயரமும் கொள்கிறது. ஐம்பது ஆண்டுகள் தம்மை பொது வாழ்விற்கு அர்ப்பணித்து அனுபவமிக்க அரசியல் தலைவராக திகழ்ந்த திரு சிவராஜ் பாட்டீல் அவர்கள் ஏழு முறை மக்களவை உறுப்பினராக சிறப்புற பணியாற்றியவர். மக்களவை தலைவராகவும் துணைத் தலைவராகவும் பணியாற்றுகையில் அனைவராலும் பாராட்டு பெற்றவர். பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களின் ஆளுநர், ஒன்றிய அமைச்சர், மாநிலங்களவை உறுப்பினர், மகாராஷ்டிரா சட்டமன்ற பேரவைத் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் உள்ளிட்ட பல்வேறு உயரிய பொறுப்புகளில் திறம்பட பணியாற்றியவர். அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினர், அவர் சார்ந்த கட்சி தொண்டர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த இரங்கல் தீர்மானங்களை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தகைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கே பொன்னுசாமி சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்கள் மறைவு குறித்து. பதினாறாவது தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் உறுப்பினர் திரு கே பொன்னுசாமி அவர்கள் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறைவுற்ற செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொண்ணா துயரமும் கொள்கிறது. திரு கே பொன்னுசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலும் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் சேந்தமங்கலம் சேந்தமங்கலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்புற பணியாற்றியவர். அரசின் நலத்திட்டங்களை தனது தொகுதி மக்களுக்கு கொண்டு செல்வதில் மிகுந்த அக்கறை காட்டியவர். பழங்குடியின மக்களின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபட்டவர். மேலும் சமூக தொண்டாற்றுவதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர். அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் ஒத்திவைக்கப்படுகின்றன. பேரவை மீண்டும் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூடும். வணக்கம்.